மறுபிறவி இன்னைக்கு வரைக்கும் புரியாத புதிர். பலரும் அது எல்லாம் உண்மை இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்களும் கூட அதுல ஒருத்தரா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களே இது உண்மைதான்னு நம்புவீங்க. இங்கிலாந்துல நைன்டீன் ஃபார்ட்டில ஜான் பிளாரன்ஸுங்கிற பையனும் பொண்ணும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆறு வருஷம் கழிச்சு ஜொஹன்னாங்கிற பொண்ணும் அப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு ஜாக்லின்கிற இன்னொரு பெண் குழந்தையும் பிறக்கிறாங்க. ஜான் பிளாரன்ஸும் அதே ஊர்ல கிராசரிஸ ஹோம் டெலிவரி பண்ற ஒர்க்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துல ஜான் மட்டும் இந்த வேலையை செஞ்சுட்டு இருந்த நிலையில பிசினஸ் நல்லா டெவலப் ஆனதுனால பிளாரன்ஸும் சேர்ந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனால குழந்தைங்களை பாத்துக்க அவங்க பாட்டிய வர சொல்லி இருக்காங்க. அவங்க பாட்டி வந்ததும் குழந்தைங்களும் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதும் டெய்லியும் பார்க் போய் விளையாடுறதுன்னு ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்காங்க. ஜொஹன்னாவும் ஜாக்லினும் மத்த குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுட்டே இருக்காம ரொம்ப அன்பா இருந்திருக்காங்க. ஒரு பொம்மைக்கு கூட சண்டை போட்டுக்காம இருக்க டாய்ஸ் சரிசமமா பிரிச்சு அவங்க அவங்க டாய்ஸோட மட்டும் தான் விளையாடுவாங்க. ஜொஹன்னா கிட்டத்தட்ட இன்னொரு அம்மா மாதிரி ஜாக்லினை பாத்துக்கிட்டு இருந்திருக்கா. ஜாக்லின்க்கு பென்சில் பிடிச்சு எழுத தெரியாம உள்ளங்கையில பிடிச்சு எழுதுற பழக்கம் இருந்திருக்கு. இவ்ளோ அழகா இருந்த குடும்பத்துல சில வருடங்கள் கழிச்சு ஜொஹன்னாக்கு பதினோரு வயசு இருக்கும்போது ஒரு சண்டே ரெண்டு பொண்ணுங்களும் பக்கத்து வீட்டுல இருந்த பத்து வயசு பையனோடு சேர்ந்து சர்ச்சுக்கு நடந்து போய்கிட்டு இருந்த போது அந்த வழியா போன கார் இடிச்சு மூணு குழந்தைங்களும் பரிதாபமா அதே இடத்துல உயிரை இழந்திருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா அந்த காரை ஓட்டிட்டு வந்த லேடி அன்னைக்கு தான் டிவோர்ஸ் ஆகியிருக்கு. அவங்க குழந்தைங்களோட கஸ்டடி அவங்க ஹஸ்பண்ட்க்கு போயிருக்கு. அந்த கோவத்துல வந்துட்டு இருந்த அவங்க ரோட்ல இந்த மூணு குழந்தைங்களும் சந்தோஷமா போய்கிட்டு இருந்ததை பார்த்து என்னோட குழந்தைங்க என்கிட்ட இல்ல, இவங்க மட்டும் அவங்க பேரண்ட்ஸோட எப்படி சந்தோஷமா இருக்கலான்னு வேணும்னே ஆக்சிடென்ட் பண்ணி கொன்னு இருக்காங்க. ஒரே நிமிஷத்துல ஜான் பிளாரன்ஸோட அழகான குடும்பம் சிதைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைகளையும் இழந்த அவங்க பிசினஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு பூட்டின வீட்டுக்குள்ளேயே பல மாசம் டிப்ரெஷன்ல இருந்திருக்காங்க. இந்த சமயத்துலதான் அடுத்தடுத்த அதிசயம் அவங்க குடும்பத்துல நடக்க ஆரம்பிச்சது. ஜான்க்கு அடிக்கடி, இன்னும் சொல்ல போனா ரெகுலராவே கனவு வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த கனவுல அவங்க குழந்தைங்க அப்பா நாங்க உங்ககிட்டயே வந்துடுறோம்னு நேர்ல சொல்ற மாதிரியே கனவு வந்திருக்கு. எப்பவும் குழந்தைங்க விளையாடிட்டு இருந்த ரூம்லயே தங்கவும் தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. பிளாரன்ஸ் கிட்டையும் ஜான் நம்ம குழந்தைங்க நம்ம கிட்டயே வர ஆசைப்படுறதா சொல்றாங்கன்னு சொல்லியிருக்காரு. இத கேட்ட பிளாரன்ஸ் ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. நடந்த எல்லாத்தையும் மறந்துட்டு வெளியே வர நினைச்ச பிளாரன்ஸ்க்கு ஜான் திரும்ப திரும்ப அதையே பேசுறதுனால பிளாரன்ஸ் இன்னும் டிப்ரெஷனுக்குள்ள போய் சண்டை போட்டு டிவோர்ஸ் அப்ளை பண்ற வரைக்கும் போயிட்டாங்க. இனி இத பத்தி பேச மாட்டேன்னு ஜான் சமாதானம் பண்ணி இங்கேயே இருக்க வேண்டான்னு வேற ஊருக்கே மாறி போயிட்டாங்க. சில மாதங்களுக்கு அப்புறம் பிளாரன்ஸ் மறுபடியும் கன்சீவ் ஆகி இருக்காங்க. இரண்டு குழந்தைங்களையும் இழந்த அவங்களுக்கு இது சந்தோஷத்தை கொடுத்திருக்கு. அதுலயும் ஜான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்காரு. காரணம், சின்ன வயசுல இருந்தே ஜான்க்கு ரீஇன்கார்னேஷன், அதாவது மறுபிறவி மேல ரொம்ப நம்பிக்கை இருந்திருக்கு.
இதோட அவருக்கு வந்த கனவெல்லாம் சேர்ந்து இறந்து போன அவரோட ரெண்டு குழந்தைங்களும் தான் திரும்ப வர போறாங்கன்னு ரொம்ப நம்பிக்கையா இருந்திருக்காரு. ஸ்கேன் பண்ண போனப்பவும் கூட குழந்தை நல்லா இருக்குன்னு டாக்டர் சொன்னப்ப ட்வின்ஸா ட்வின்ஸான்னு ஒவ்வொரு தடவையும் திரும்ப திரும்ப கேட்டிருக்காரு. அப்ப சரியான ஸ்கேனிங் சிஸ்டம் இல்லாதனால டாக்டர் ஒரு குழந்தைன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனா அவங்களுக்கு டெலிவரி அப்ப பிறந்தது ரெட்ட குழந்தைங்க, அதுவும் பெண் குழந்தைங்க. பிறந்ததுக்கு அப்புறம் தான் டாக்டருக்கே அது ட்வின்ஸ்னு தெரியறப்ப ஜான் எப்படி அவ்வளோ கரெக்டா ட்வின்ஸ்னு கேட்டதே பிளாரன்ஸ்க்கு பெரிய ஷாக்கா இருந்திருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு ஜெனிஃபர் கில்லியன்னு பேர் வைக்கிறாங்க. கொஞ்சம் அவங்க வளர ஆரம்பிச்சதும் அவங்களுக்கு ஜொஹன்னா ஜாக்லினோட பழைய டாய்ஸ விளையாட கொடுத்திருக்காங்க. அங்கதான் அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சியே காத்துக்கிட்டு இருந்தது. ஜொஹனாவோட டாய்ஸ் எல்லாம் ஜெனிஃபரும் ஜாக்லினோட டாய்ஸ கில்லியனும் ஒண்ணு கூட மிஸ் ஆகாம கரெக்டா பிரிச்சு அவங்கள மாதிரியே விளையாடி இருக்காங்க. ஜெனிஃபர் எப்பவும் பிளாரன்ஸ பார்க்குக்கு கூட்டிட்டு போக சொல்லி அடம் பிடிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. அவங்க வீட்டை சுத்தி எந்த பார்க்கும் கிடையாது. அதனால எந்த பார்க்குன்னு கேட்டப்ப ஊஞ்சல் இருக்குமே, மண்ணெல்லாம் கூடி கொட்டி வச்சிருப்பாங்களேன்னு ஜொஹன்னாவும் ஜாக்லினும் அவங்க பழைய ஊர்ல விளையாட போன பார்க்கோட அடையாளத்தை கரெக்டா சொல்லியிருக்கா. அதுக்கப்புறம் ஸ்கூல் போற வயசு வந்ததும் கில்லியனுக்கு பென்சில் பிடிக்க தெரியாம ஜாக்லின் எப்படி உள்ளங்கையில பிடிச்சு எழுதுவாங்களோ அதே மாதிரி பிடிச்சு எழுதியிருக்கா. இது எல்லாத்துக்கும் மேல ரெண்டு குழந்தைங்களும் கார் ஹாரனோட சவுண்ட் கேட்டாலோ இல்ல கார் அவங்க கிட்ட கிராஸ் ஆனாலோ ரெண்டு பேரும் காதை அடைச்சிட்டு அது எங்களை இடிக்க வருதுன்னு பயந்து அழுதுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து பயந்து போன பிளாரன்ஸ் அப்ப இருந்த ஃபேமஸ் சைக்காலஜிஸ்டான அயன் ஸ்டீவர்ட்சன் கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. அவ்வளோ பெரிய சைக்காலஜிஸ்ட்னாலேயே இதுக்கு விளக்கம் கொடுக்க முடியல. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி ரெண்டு அக்கா இருந்தது இறந்து போன விஷயம் கூட அப்ப தெரியாது. இது கண்டிப்பா ஒரு அதிசயம்தான்னு அயன் ஸ்டீவர்ட்சனே பிற்காலத்துல childrens who remember their past லைஃப்னு ஒரு புக்கே இவங்களை பத்தி எழுதியிருக்காரு. வளர வளர இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா பழச மறந்துட்டு நார்மல் லைஃப லீட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப சொல்லுங்க, நீங்க மறுபிறவிய நம்புறீங்களா இல்லையா? இல்ல இவ்ளோ பெரிய ப்ரூஃப்க்கு அப்புறமும் அது பொய்ன்னு தான் நினைக்க போறீங்களா? நீங்க தினமும் இது மாதிரி மிஸ்ட்ரீஸ தெரிஞ்சுக்க எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.